வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. குளித்து முடித்த பின் கல்யாணி அம்மாள் இரவில் தந்த புடவை ரவிக்கையை உடுத்திக்கொண்டு அவள் சமைத்து வைத்திருந்த எளிய உணவை இருவரும் சாப்பிட்டுவிட்டு முன்னறையில் வந்து அமர்ந்து கொண்டனர். கல்யாணி தான் பேச்சை துவங்கினாள். காவேரி, நீ மட்டும் தென் ஆப்பிரிக்காவின் குடிமகளாக இல்லாது வேறு நாட்டை சேர்ந்தவளாக இருந்திருந்தால் உனது பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு தர மறுக்கும் சந்திரசேகரை உன் நாட்டு ஹை கமிஷன் அலுவலகம் மூலம் ஒரு கலக்கு கலக்கிவிட முடியும். உனக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. வெள்ளைக்கார வாலிபன் ஒருவன் கிழிந்த சட்டையும் அழுக்கு பிடித்த தோற்றமுமாக இங்குள்ள கோவில் எதிரே ஒரு அலுமினிய தட்டை வைத்துக்கொண்டு பிச்சை எடுத்து கொண்டிருந்தான். அதை வேடிக்கை பார்க்க ஒரு பெருங்கூட்டம் திரண்டுவிட்டது. சிறிது பொழுதில் அவன் நாட்டை சேர்ந்த கவுன்சிலின் வேன் ஒன்று வந்து அவனை அதில் தள்ளி எடுத்துக்கொண்டு போய்விட்டது. அவன் சிரமமின்றி ஊர் போய் சேர அவன் நாட்டு ஹை கமிஷன் உதவி செய்திருக்கும் என்பது நிச்சயம். ஆனால் உன் நிலைமை அப்படி அல்ல. தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருந்த அரசு உறவு பல ஆண்டுகளுக்கு முன்பே துண்டிக்கப்பட்டு விட்டதே. அதனால் உன் நாட்டை சேர்ந்த ஹை கமிஷன் அலுவலகம் இங்கே கிடையாது. அதுபோல இந்திய ஹை கமிஷன் அலுவலகம் தென்னாப்பிரிக்காவில் கிடையாது. இப்போ நாம் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? சந்திரசேகரை அணுகி பாஸ்போர்ட்டை தரும்படி நியாயமான முறையில் கேட்கப் போகிறேன். மறுத்தால் போலீஸில் அது காணாமல் போய்விட்டதாக அதன் விவரங்களை கூறி ஒரு புகார் எழுதி தந்துவிட வேண்டும். போலீஸ் எந்த விதத்தில் உதவும்? அவர்கள் கிரைம் அக்கரன்ஸ் ஷீட்டில் அதை சேர்த்து விடுவார்கள். உன் பாஸ்போர்ட்டை சந்திரசேகர் எதேச்சையாக கண்டு எடுத்ததாக கொண்டு போலீஸில் ஒப்படைத்தாலும் வியப்பதற்கில்லை. அப்பொழுது போலீஸ் உன்னை அழைத்து உன் பாஸ்போர்ட்டை உன்னிடம் தருவார்கள். அவர் அதற்கும் அசையாதிருந்து விட்டால் போலீஸில் நீ கொடுக்க போகும் புகார் பற்றி ஒரு காப்பி வாங்கி கொள்வோம். தேதி, போலீஸ் ஸ்டேஷன் முத்திரை இத்தியாதிகளுடன் உள்ள அந்த காப்பியை நாம் டர்பன் நகரத்தில் உள்ள இமிக்ரேஷன் அதிகாரிகளுக்கு அனுப்பி அத்துடன் ஒரு கடிதமும் சேர்த்து அனுப்பி உடனடியாக ஒரு புது பாஸ்போர்ட்டை அனுப்பும்படி கேட்டுக்கொள்வோம். சில நாட்களில் அங்கிருந்து ஒரு புது பாஸ்போர்ட் வந்துவிடும். போலீஸில் புகார் கொடுத்த கடிதத்தின் ஒரு நகலும் நமக்கு அனுப்பிவிடுவார்கள். ஆண்டி, உங்களுக்கு இத்தனை விவரம் எப்படி தெரியும்? உன்னை போல ஒரு அசட்டு இளைஞன் ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவன் தன் பாஸ்போர்ட்டை தொலைத்துவிட்டு வந்து என்னிடம் அழுதான். நான் என் நண்பர் திவாகரனை அணுகி அவனுக்கு உதவினேன். உங்கள் நண்பர் திவாகரன் ரொம்ப செல்வாக்கு உடையவரோ? நல்ல வேளை, இப்போது எனக்கு இன்னொரு யோசனையை நீ ஞாபகப்படுத்தினாய். நண்பர் திவாகரன் ஒரு வழக்கறிஞர். சட்ட நுணுக்கங்கள் மூலம் அவர் ஏழைகளுக்கு இலவசமாக உதவி செய்யும் ஒரு சமூக சேவகர்.
ஏழை பங்காளன். அவர் மூலமாக அந்த டிராவல் ஏஜென்ட்டிடம் நீ கட்டிய இரண்டாயிரத்தை திரும்ப வாங்க முயற்சிக்கப் போகிறேன். அந்த டிராவல் ஏஜென்சி பணத்தை திருப்பி கொடுக்க மறுத்துவிட்டதே. நண்பர் திவாகரனின் சாமர்த்தியத்தை நீ அறிய மாட்டாய். முதலில் மரியாதையாக உனது வழக்கறிஞர் என்ற நிலையில் ஒரு கடிதம் எழுதி கேட்பார். அவர்கள் பணத்தை திருப்பி கொடுக்க மறுத்தால் ஒரு சிவப்பு கொடியை கையில் விடுத்து பிடித்து கொண்டு ஒரு பெரிய கரும்பலகையில் இந்த டிராவல் ஏஜென்சியிடம் பணம் கொடுத்து ஏமாந்து போனேன், நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் என்று கொட்டை கொட்டையாக எழுதி வைத்துவிட்டு ஒரு துண்டை விரித்து நடைபாதையில் போட்டுக்கொண்டு கையில் கொடியுடன் உட்கார்ந்து ஓலமிட ஆரம்பித்து விடுவார். அவ்வளவுதான், ஒரு பெரிய கூட்டம் விரைவில் திரண்டுவிடும். பத்திரிகை நிருபர்களுக்கு கொண்டாட்டம். கேமராவுடன் ஓடி வந்து விடுவார்கள். ஏஜென்சிக்காரர் காரர் போலீஸை கூப்பிட்டு அதை நிறுத்த முயன்றால் திவாகரன் போலீஸ் சிறை எதற்கும் அஞ்சாதவர். இதனால் பத்திரிகையில் விவரம் வெளிவந்து ஏஜென்சிக்கு தான் பெயர் வீணாகி போகும், வியாபார நஷ்டம் ஏற்படும். ஏன் இந்த வீண் வம்பு என்று திவாகரனையும் சிவப்பு கொடியையும் கண்டதும் கும்பிடு போட்டு உள்ளே அழைத்து போய் காதும் கா காதும் வைத்தது போல ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டு பணத்தை கொடுத்து அனுப்பி விடுவார்கள். காவேரி தன் கவலையெல்லாம் மறந்து கலகலவென்று சிரித்தாள். ஆண்டி, தாய் நாட்டில் இப்படி ஒரு வினோதம் நடக்கிறதா? உங்கள் நாட்டில் மகாத்மா காந்தி ஆரம்பித்து வைத்த சத்தியாகிரகத்தின் வெவ்வேறு ரூபங்கள் இவை என்று வைத்து கொள்ளேன். அவளது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு முடிவு விரைவில் வந்துவிட்டதே என்ற நினைப்பில் காவேரி மறுபடியும் மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். ஒல்லியாக உயரமாக முன் நெற்றி முடி பட்டையாக நரைத்திருந்தும் முகத்தில் கம்பீரம் க கட்டிய அந்த மூக்கு கண்ணாடி அம்மாளை சந்திரசேகர் இதற்கு முன்னர் பார்த்ததில்லை. அமுதா ஹாஸ்டலின் தலைவர் நீங்க தானே என்று கேட்ட அந்த அதட்டல் குரல் அவருக்கு அதிசயமாக இருந்தது. காவேரியின் பெயரை சொல்லி அவளது பாஸ்போர்ட்டை உடனடியாக தராவிட்டால் நண்பர் திவாகர் மூலம் அதை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கல்யாணி கடுமையாக விளக்கிய போது ஒரு கணம் அசந்து போய்விட்டார் சந்திரசேகர். ஆனாலும் அவர் மிகவும் எச்சரிக்கையான பேர் வழியாயிற்றே. இது ஒரு பக்கத்து வழக்கு. என் பக்கமும் காவேரியை பற்றிய புகார் நிறைய இருக்கு. அந்த பெண் ரொம்பவும் பொய் பேசுகிறாள். எங்கள் வசம் அவள் பெட்டி இருக்கிறது. அவள் தர வேண்டிய பணத்திற்கு அதை தர மறுத்து வைத்து கொண்டிருந்தேன். போகட்டும், அந்த பணம் என்று ஒதுக்கிவிட்டு உங்களுக்காக பெட்டியை திருப்பி தந்து விடுகிறேன். மற்றபடி பாஸ்போர்ட், நகை இத்தியாதி அவ்வளவும் சுத்த பொய். அவைகளை நான் கண்ணால் கூட பார்க்கவில்லை என்று அழுத்தமாக பேசினார். வாசல் ஆள் ஒருத்தனை அழைத்து உள்ளே வைத்திருந்த காவேரியின் பெட்டியை எடுத்து வர செய்து அதை கல்யாணி வசம் ஒப்படைத்தார். சந்திரசேகருக்கு நரியை விட கூர்மையான தந்திரமிக்க மூளை இருந்தது உண்மை. போலீஸில் புகார் செய்வேன் என்று காவேரி சொல்லிவிட்டு வெளியே வெளியேறிடவுடனேயே அவர் துரிதமாக செயல்பட்டார். பிளாஸ்டிக் பையிலிருந்து அந்த நகைகளை எடுத்து தமக்கு தெரிந்தவர் ஒருவரிடம் விற்றுத்தர ஏற்பாடு செய்தார். தங்கம் அழிந்த ஊரில் வசித்ததாலும் ஆப்பிரிக்காவில் வசிக்கும் இந்தியர் அணியும் நகைகள் தரத்திலே மிகவும் குறைவான தங்கமாகத்தான் இருக்கும் என்பதை பின்னர் தான் உணர்ந்தார். அவர் எதிர்பார்த்த பணம் அவைகளுக்கு கிட்டவில்லை. ஆனாலும் ஓரளவு கிடைத்ததை தமக்கு சேர வேண்டிய கணக்கில் சரி கட்டி கொண்டு விட்டார். பாஸ்போர்ட் மற்ற கடிதங்கள் தம்மிடம் இருந்தால் அபாயம் என எண்ணி அவை மீது மண்ணெண்ணெயை ஊற்றி நெருப்பு வைத்து சாம்பலாக்கி தடயத்தை அழித்து விட்டார். அந்த தெம்பில் அவர் கல்யாணியிடம் துணிவுடன் சொன்னார், திவாகரன் வரட்டும், போலீஸ் வந்து ஹாஸ்டலை சோதனை போடட்டும். என்னிடம் பாஸ்போர்ட் இருந்தால் தானே பயப்படணும். பெட்டியுடன் வீடு திரும்பிய கல்யாணி கோபத்துடன் பேசினாள். அந்த சந்திரசேகரன் பெரிய மோசக்காரன். அவன் உன் பாஸ்போர்ட்டை எங்கேயோ சாக்கடையில் தூக்கி எறிந்து விட்டிருக்கிறான். அந்த தைரியத்தில் எதிர்த்து பேசுகிறான். இனி நாம் வேறு வழியில்தான் முயல வேண்டும். ஐயோ ஆண்டி, பாஸ்போர்ட் எண் கொடுக்கப்பட்ட இடம் தேதி எல்லாம் குறித்து வச்சிருந்த என் டைரியையும் அந்த மனிதன் எங்கேயோ தூக்கி எறிஞ்சிட்டாரே, இப்போ நான் என்ன செய்வேன்? இப்பொழுதும் குடிமூழ்கி போகவில்லை. தென் ஆப்பிரிக்காவில் வாழ் வாழும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஃபைல் இருக்கிறதல்லவா? உன் ஃபைலின் நம்பர் உனக்கு தெரியுமா? வீட்டு க டிபார்ட்மெண்ட்டில் உள்ள தங்கள் குடும்பத்து ஃபைலின் நம்பரை ஒவ்வொரு இந்தியரும் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருப்பார்கள். எனக்கு எங்கள் ஃபைலின் எண் தெரியும் ஆண்டி, அது போதும். இன்று இரவு பத்து மணிக்கு மேல் ஆப்பிரிக்காவுக்கு தொலைபேசி மூலம் தாமோதரனை கூப்பிடுவோம். அப்போது ஆப்பிரிக்காவில் மாலை ஆறரை மணியாக இருக்கும். அவர் வீட்டில்தான் இருப்பார். அவரது தொலைபேசி எண் ஞாபகத்தில் இருக்கா? கல்யாணி அன்போடு அதட்டினாள். காவேரியின் நெஞ்சு இனம் விளங்காத உணர்விலே படபடவென்று அடித்து கொண்டது. முகம் சிவந்து போனாள். தாமோதரனை பற்றி அசட்டையாக இருந்துவிட்டு அவரிடம் சொல்லிக் கொள்ளாது கிளம்பி வந்துவிட்டு இப்போது உதவி கேட்பது நியாயமா என்ற உணர்வு தாக்க, தெரியுமாண்டி என்றாள் கலவரத்துடன். சரி, இப்பொழுதே அவர் எண்ணுக்கு இரவு பத்து மணிக்கு ஒரு கால் புக் செய்து விடுகிறேன், சரிதானே என்று கூறிவிட்டு கல்யாணி வேகமாக செயல்பட்டாள்.
இரவு உணவுக்கு பின் முன்னருகில் தொலைபேசி அருகே பல எதிர்பார்ப்புகளுடன் இருவரும் வந்து அமர்ந்து கொண்டனர். நேரம் நத்தையாக நகர்வது போன்று காவேரிக்கு ஒரு பிரமிப்பு. பத்து மணியை தாண்டி சில நொடிகளில் தொலைபேசி கிணுகிணுத்தது. Mister Damodaran from Durban, you want to speak to him? இடையே ஆங்கிலத்தில் ஒரு பெண்ணின் குரல் சன்னமாக கேட்டது. எஸ் என்று கூறிய கல்யாணி தொலைபேசியை காவேரியிடம் கொடுத்தாள். தொலைபேசியை பிடித்த அவளது கரம் நடுங்கியது. உதடுகள் துடித்தன. முகம் இன்னமும் செம்மையாக மாறிப்போனது. நெஞ்சு திக் திக்கென்று அடித்து கொண்டது. நெற்றியில் வியர்வை பூத்து கொண்டது. தென் ஆப்பிரிக்காவின் டர்பன் நகரிலிருந்து லண்டன் வழியாக சென்னை கல்யாணி அம்மாள் வீட்டு தொலைபேசி வழியாக ஒலித்த தாமோதரனின் குரல் காற்றினால் சலனப்படாது கணீர் என்று கேட்டபோது அவள் ஒரு கணம் ஆடிப்போனாள். ஹலோ காவேரி, உண்மையா நீயா என்னை கூப்பிட்ட? என்னை வேண்டாம்னு உதறிட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சு கொண்டு என்னை எப்படி தவிக்க வச்சுட்டேன்னு உனக்கு தெரியுமா? என் பாஸ்போர்ட்டை டிபார்ட்மெண்ட் திரும்ப வாங்கி வச்சு கொண்டு விட்டதால் என்னால் ஊரை விட்டு நகர முடியலை. உன்னை தேடிக்கொண்டு இந்தியாவுக்கு வர முடியலை. காவேரி, நீ என்னை இப்படி தண்டிச்சது நியாயமா? தாமோதரனின் அன்பு குரல் காதை பட்டு போல மிருதுவாக தழுவியதும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது விம்மிவிட்டாள் காவேரி. கன்னங்களில் தாரையாக ஓடிய கண்ணீரை அசட்டைப்படுத்திய கண் வண்ணம் திக்கலும் திணறலுமாக பேசினாள். தாமு, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு இப்போ நீங்கள் தான் ஒரு உதவி செய்யணும். என் காவேரிக்கு இல்லாத உதவியா? இடையே குறுக்கிட்டு தொலைபேசி பெண் உரத்த குரலில் கேட்டாள். எத்தனை நிமிஷம் பேச போறீங்க? தாமோதரன் அதற்கு சற்றென்று பதிலளித்தான். பதினைந்து நிமிஷங்கள் தேவை. அதன் கட்டணத்தை என் தொலைபேசி எண்ணுக்கு சேர்த்துவிட வேண்டும். அந்த பத்து பதினைந்து நிமிஷங்களில் சில மாதங்களாக கேட்காத குரலை இருவரும் கேட்டு மகிழ்ந்தனர், பேசினர். காவேரியிடையே ஆனந்தமும் ஆத்திரமும் தாங்காது தொலைபேசியில் அழுதபடி பேசினாள். நாளைக்கே நான் ஆவணம் செய்கிறேன். ஃபைல் நம்பரை மறந்துட்டாலும் நான் இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் வீட்டு முகவரியை கொடுத்து தேடி எடுக்க முடியும். போலீஸ் புகார் நகல் ஒன்றை விரைவில் அனுப்பி வை. செலவுக்கு பணம் கணிசமாக ஒரு டிராஃப்ட் அனுப்பி வைக்கிறேன். போலீஸ் புகார் நகல் கிடைத்தவுடன் ஒரே வாரத்தில் பாஸ்போர்ட்டும் ஊருக்கு வர விமா விமான டிக்கெட்டுகளும் அனுப்பி வைக்கிறேன். காவேரி, உன்னை பார்க்க என் கண்கள் தவிக்கின்றன. மனசு ஆசையில் உருகுகிறது. காவேரி, I love you. உனக்காக நான் என் உயிரையும் தருவேன் காவேரி, பயப்படாதே.
தாமோதரனின் அன்பு குரல் அவளது உடலை புல்லரிக்க செய்தது. I love you Damu, I love you. நீங்கள் தான் என் உயிர். காவேரி விக்கி அழுதாள். ஆனந்தத்தில் மெய் சிலிர்த்து போனாள். பதினைந்து நிமிடங்கள் முடிவு பெற்றன. இடையே தொலைபேசியை இயக்கும் பெண் அவர்கள் பேச்சை துண்டித்தாள். ஆனால் இனி எந்த சக்தியும் அவளுக்கும் தாமோதரனுக்கும் இடையே ஏற்பட்டுள்ள காதலை துண்டிக்க முடியாது என்ற நம்பிக்கையின் நம்பிக்கையில் ஆனந்தம் தாங்க முடியாது அவள் குலுங்கி அழுதாள். Aunty, I am very happy, thank you என்று கூறிவிட்டு தொடர்ந்து அழுதாள்.